ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaazview. ஷாஸ்வியூஸில் வந்து இன்றைக்கி நம்ம மதுரைக்கு புதுசாக வந்திருக்கிற டெக்ஸ்டைல் ஷோரூம் பற்றி தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஒரு சிஸ்டர் வந்து அன்பான வேண்டுகோள் விட்டுருந்தாங்க. ஸோ அதோட கிளம்பி போயாச்சு. நம்ம மே மாட்டுத்தாவணி பக்கத்துலேயே அப்படியே நடந்து போனோம்னா அஞ்சப்பர் ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் வரும். அது பக்கத்துலேயே இந்த சிவா டெக்ஸ்டைல்ஸ் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. எக்கச்சக்கமான கூட்டம் வந்துட்டே இருக்குது. நாலு அடுக்கு மாடி கட்டியிருக்காங்க. ஸோ கோயம்புத்தூர், திருப்பூர் அந்த சைடு உள்ளவங்களுக்கு தான் இந்த சிவா டெக்ஸ்டைல்ஸ் ரொம்ப பரிச்சயம். இப்போ ஸோ நம்ம மதுரையும் ஒரு கலக்கு கலக்கிறதுக்காக தான் வந்துருச்சு இந்த கடை. ஸோ உள்ளக்க போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வாங்க, இந்த கூட்டமாக இருக்காங்களே என்னடான்னு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதோட போய் பார்த்தா தான் தெரியுது, இந்த டப்பில் இருக்கிற சாரீ எந்த சாரீ எடுத்தாலும் நம்மளுக்கு ஒரு சம்பள டப்பா கிடச்சிரும், ஃப்ரீ கிஃப்ட். ஸோ மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சேலை முந்நூறுரூபா, முந்நூறுரூபாய்க்கு சேலை எடுத்தோம்னா ஒரு டப்பா வந்து சம்பள டப்பா ஃப்ரீயாக கிடச்சிரும். டில் பொங்கல் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் போயிட்டே இருக்குது. டெய்லி கலெக்ஷன்ஸ் கொட்டிக்கிட்டே இருக்காங்க ஒரு இதில் மட்டும்தான். ஸோ நிறைய சகோதரிகளுக்கு தெரியாது. ஸோ உங்களுக்காக நான் சொல்லிட்டேன். ஸோ எங்கன்னா அந்த ஃப்ரீ கிஃப்ட்டுக்காக உள்ள இதுன்னு சொல்லிட்டு தான் நான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணினேன் உங்களுக்காகவே. ஸோ பூனம் சாரீஸ், கிரேப் சாரீஸ்ன்னு சொல்லிட்டு மிக்ஸ் மேட்ச் பண்ணி வச்சுருக்குறாங்க கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி இந்த கலெக்ஷன்ஸ் முடிச்சிருச்சுன்னா அடுத்த நாள் வந்து ஸ்டோன் வச்சு சாரீஸ் அது மாதிரி மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ உங்களோட லக்கு எந்த சாரீ எடுத்தீங்கனாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த டப்பில் மட்டும் கரெக்டாக அந்த சிஸ்டரை பார்த்து போய் எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு சாரீ எடுத்தோன்னா ஒரு சம்பள டப்பா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃப்ரீ கிஃப்ட். பியூட்டிஃபுல்லான பூனம் சாரீ இது. எல்லாமே மிக்ஸ் மேட்ச் பண்ணி வச்சுருக்காங்க, மிக்ஸ்டாக தான் இருக்குது. அதோட ஒரு ஒருத்தவங்களும் நாலு நாலு சேலை எடுத்தாங்க. என் கண்ணு முன்னாடி நான் பார்த்தேன். ஸோ இது வந்து இந்த காட்டன் சாரீ வந்து three hundred and seventy rupees. இந்த சிஸ்டர் இப்போ காட்டுறாங்க இல்லையா.
அவங்களோட ஓன் மேனுஃபேக்சராகவே இருக்கிறனால ஸோ நம்மளுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் ஃப்ரெஷ்ஷான பீசஸே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது வரைக்கும் சிவா டெக்ஸ்டைல்ஸ் போகலைன்னா டக்குன்னு ஓடி போயிருங்க. நம்ம மாட்டுத்தாவணி பக்கத்துலேயே இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இந்த சாஃப்டான கிரேப் சாரீ பாருங்கள், இதுவும் முந்நூறுரூபா தான். ப்ளவுஸ் எல்லாமே இருக்கும் உள்ளக்க. சில சகோதரிங்களுக்கு தான் தெரியும் இந்த ஆஃபர் போயிட்டுருக்குன்னு. ஸோ நான் வந்து போகிறவங்க வரவங்க எல்லாத்தையுமே நான் வந்து சொல்லிகிட்டே இருந்தேன், எடுத்துக்கோங்க, இந்த இங்கே வந்து டப்பாவில் இருக்குது எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சாரி, லீவ் லெட்டர் கொடுத்துட்டு லீவ் எடுங்க. யார் வரீங்க, யார் போறீங்க, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா புது கடையா இருக்கிறனால வருவீங்க, வரல, லீவு ஒன்றும் தெரியாம எங்களுக்கு அதை வச்சு ப்ரோக்ராம் பண்ண முடியல.
சம்பள டப்பா ஃப்ரீயாக கிடைக்குன்னு சொல்லவுடனே ஒரே ஷாக் எல்லாத்துக்குமே. நான் நிறையா பேருக்கு இது தெரியாது. ஸோ அவங்க வந்து அட்லீஸ்ட் வந்து என்ன செஞ்சுருக்கணும்னா ஒரு போர்டு மாதிரி எழுதி போட்டிருக்கணும், போடலை.
அதனால முத நாளே போகும்போதே சார் நாளைக்கு லீவு அப்படின்னு சொல்லி லீவ் லெட்டர் கொடுத்துட்டு போனா நல்லபடியா இருக்கும்.
இப்போ தானே கடை புதுசாக வச்சுக்கிறனால அவங்களுக்கு சில விஷயம் தெரியாது இல்லையா.
இல்லைன்னா காலம் பதில் சொல்லும்.
இதெல்லாம் என்ன விலை இந்த சாரீலாம்?
நன்றி, வணக்கம்.
Two hundred. இது எல்லாமே டூ ஹண்ட்ரட்.
இந்த சாரீஸ்லாம் இரநூறுபா, இரநூத்தி ஐம்பது ரூபா, டெய்லி வியர் பண்ணுற மாதிரி பூனம் சாரீஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது எவ்வளோப்பா சேலை இப்போ?
மெட்டீரியல் வைஸ் சூப்பர் சாஃப்டாக இருந்தது.
இரநூறுபா. இரநூறுபா.
ஸோ வர்ற பொங்கலுக்கெல்லாம் எடுக்கிறதா இருந்தால் சிவா டெக்ஸ்டைல்ஸ் போய் எடுங்க. இது எந்த ப்ரொமோஷன் வீடியோவும் இல்லை. ஸோ வந்து நம்ம மக்களுக்காக தானே போய் எடுக்கிறோம். ஸோ அவங்களோட அன்பான வேண்டுகோள்னால தான் நான் இந்த கடைக்கு போய் எடுத்தேன் வீடியோ. ரொம்ப ஸ்வீட் அங்கே உள்ள சேல்ஸ் பர்சன் எல்லாமே.
இந்த சேலை என்ன விலை? இரநூத்தி இருபது, இரநூத்தி ஐம்பது. இரநூத்தி இருபது, இரநூத்தி ஐம்பது.
பாருங்கள், அப்படியே சுற்றி பாருங்கள்.
இதெல்லாம் என்ன விலை சாரி?
இரநூத்தி பதினஞ்சு, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி அறுபது, இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இந்த பக்கெட் இருக்குது இரநூத்தி அறுபது.
டூ சிக்ஸ்டி அதெல்லாம். Two sixty.
ஒரு ஒரு ரேட்டுக்கு ஏற்றாப்புல அவங்க வந்து செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்குறாங்க.
அந்த ஜருக கம்பி போட்டது என்ன விலை?
இது எந்த இந்த கம்பி போட்டு
இரநூத்தி அறுபது.
அது கொஞ்சம் காட்டுறீங்களா?
கோடு போட்ட சாரீ வந்து இரநூத்தி அறுபது ரூபா. ஸோ அந்த சிஸ்டர் வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்ட சொன்னேன்.
அப்படியே மூடி. இந்த சருக கம்பி எல்லாமே இரநூத்தி அறுபது,
இது எல்லா கலர்ஸ்லையுமே இருந்துச்சு, வயலட், பர்பிள் எல்லா கலர்லேயுமே.
டூ டுவெண்ட்டி ஃபைவ். அது நீங்கள் வச்சுக்கிறது
இது இரநூத்தி அறுபது.
ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் தான் சொல்ல முடியும்.
இரநூத்தி இருபத்தி அஞ்சு. மேம் இது என்ன சாரி?
பூனம்ப்பா. பூனம் இரநூத்தி அறுபது ரூபாயில இருந்து நானூற்றி பத்து ரூபாய் வரைக்கும் இருக்குப்பா பூனம்.
எவ்வளோ ரேட்டு?
அது கிரேப் சில்க்கு. இரநூ இரநூத்தி அறுபது ரூபாயில இருந்து நானூற்றி பத்து ரூபாய் வரைக்கும் இருக்கு இங்கே பூனம்.
இது இர இது எவ்வளோ சொன்னீங்க? ஒன்று சொல்லுங்க. ஓகே,
வீட்டுக்கு டெய்லி யூஸ் பண்ணுறது சாஃப்ட்.
போகணும். இது இது எவ்வளோ ரூபான்னு சொன்னீங்க?
இதுவும் அதுவும் ஒரே
சேம்.
இது கிரேப் சில்க்கு.
ஆ கிரேப். ஒன்று ஒன்று கொஞ்சம் சும்மா ஓப்பன் பண்ணுங்க.
இரநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து நானூறு ரூபாய் வரைக்கும் இருக்கு.
கிரேப் சில்க்கு. இது ப்ளவுஸு. இது என்ன விலை?
இரநூத்தி ஐம்பது ரூபாய்.
கிரேப் சாரீ இதெல்லாமே
டூ ஃபிஃப்டி. ஓகே ஓகே, சொன்னால் போதும்.
இதெல்லாமே சில்க் சாரீ, சில்க் காட்டன் மாதிரிலாம் இருந்தது. ஃபுல்லாக நிறையா வச்சுருந்தாங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே. குட்டி குட்டி திருவிழா, ஃபங்க்ஷன்ஸ், ஃபெஸ்டிவல்ஸுங்களுக்கெல்லாம் கட்டுறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஆறுநூறுபா, அறுநூற்றி நாற்பது ரூபா அந்த அந்த ரேட்டில் உள்ளது இந்த சாரீஸ் எல்லாமே.
ஆக்சுவலாக இது ஃபேன்சி காட்டன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது மாதிரி இந்த ஷாப்பில் வேறு என்ன பார்க்கணும் என்னன்னு சொல்லிவிட்டு எனக்கு சஜஷன் பண்ணுங்கள். நான் அது மாதிரியே போய் உங்களுக்காக வீடியோ ஷூட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுத்துருக்கிற சப்போர்ட்டு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
இது என்ன சேலை மேம்? இது என்ன சேலை?
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ பாருங்கள்.
ஆ, ஃபேன்சி. என்ன விலை?
இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் உள்ள சாரீ. ப்ளவுஸ் பிட் அவங்களே அதிலே இருந்தது.
ஃபேன்சி சாரி முந்நூற்றி இருபது.
கலர்லாம் போயிருமா?
இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் அந்த சாரீ. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ஆனால் ப்ளவுஸுக்கு வந்து நம்ம லைனிங் வச்சு தைக்கணும் பாருங்கள்.
Fancy saree blouse two ninety nine.
Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.